24 மணி நேரம் சாப்பிடாமல் இருந்தால் உங்கள் வயிற்றிற்குள் என்ன நடக்கும்? சிற்றுண்டி, காஃபி என எதையும் அருந்தாமல் இருந்தால் முதல் 4 மணி நேரம் உங்கள் உடல் சாதாரணமாகவே செயல்படும். நீங்கள் மதிய உணவை மறந்திருக்கலாம் என எண்ணி ஏற்கனவே உட்கொண்ட உணவில் இருந்த குளுக்கோஸை ஆற்றலாக பயன்படுத்தும். ஆனால் அதன்பின் உடலில் இன்சுலின் அளவு குறையத் தொடங்கும். உடல் பிழைப்பு நிலைக்கு மாறும். கல்லீரல் மற்றும் தசைகளில் சேமிக்கப்பட்டுள்ள கிளைகோஜனை உடைத்து ஆற்றலாக மாற்றும் பணி தொடங்கும். சற்று நேரத்திற்கு பின் மூளை உணவை எதிர்பார்க்கத் தொடங்கும். இதனால் கார்டிசோல் சுரப்பு அதிகரிக்கும். இது உங்களை அதிக விழிப்புணர்வுடன் வைத்திருக்கும். இது அறிவின் வெளிப்பாடு அல்ல, மாறாக உடலின் ஒருவித குழப்ப நிலையாகும். 16 மணி நேரத்திற்கு பிறகு உடலில் உள்ள சர்க்கரை முற்றிலுமாக தீர்ந்துவிடும். இப்போது உடலில் சேமிக்கப்பட்டுள்ள கொழுப்பு எரிபொருளாக பயன்படத் தொடங்கும். இந்நிகழ்வு லிபோலிசிஸ் எனப்படும். இதனால் உடல் கொழுப்பு மிக வேகமாக கரையத் தொடங்கும். 24 மணி நேர முடிவில் கல்லீரல் முழு கட்டுப்பாட்டையும் எடுத்துக்கொள்ளும். உடல் கீட்டோசிஸ் நிலையை அடையும். செல்கள் புத்துணர்ச்சி பெறும். உடலில் தேங்கியுள்ள தேவையற்ற கொழுப்புகள் வெகுவாக குறையத் தொடங்கும். பசியை தூண்டும் ஹார்மோன்கள் அமைதியடையும். சுருக்கமாகச் சொன்னால் 24 மணி நேர உண்ணா நோன்பு என்பது உங்கள் உடல் நீண்ட காலமாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு முழுமையான புதுப்பித்தல் நிகழ்வாகும்.